Pon Wilson, அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஒரு பக்கம் அமைச்சர்கள் எல்லாரும் அது குறித்து பேசுறாங்க, சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய வாதம், எதிர்கருத்துக்கள், விமர்சனங்கள் ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் இதை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, ஆளும் கட்சிக்கான அந்த அவர்களுடைய பொறுப்பை உணர வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் அது பெண்கள் பாதுகாப்பானதாக தொடர்பா இருக்கா, இல்ல ஆளுங்கட்சி மீதான விமர்சனமா குற்றச்சாட்டா மட்டும் இருக்குதா அப்படிங்கிறதையும் சேர்த்து கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் ஜென்ராம் சொன்னாரு. நான் அந்த ஸ்டாக் குறித்து பேசுறதுக்கு அப்புறம் வரேன்.
இல்லை, அதான் இப்போ நம்ம அவர் ஸ்டாக்குன்றது வந்து ஒரு அகலப்பாதை முதலமைச்சர் சொன்னது, அது நிறைய ஆழமாக விவாதிக்கணும்.
ம்
ஆமாம், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது, அதில் உண்மையும் கூட இருக்குது அது.
கொள்கைகளோட விவாதிக்க
ஆனால் இது இப்போ நம்ம அரசியல்ன்றதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன். இது அரசியலாக இருந்தால் அரசியல் இருக்கும், ஆனால் ஆக்கப்பூர்வமான அரசியலா, மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியலா, பாதுகாப்பை அதிகரிக்கக்கூடிய அரசியலானா ஆமாம். ஏனென்றால் கடந்த காலங்களில் ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திரு கனிமொழி அவர்கள் எழுதியது, இந்த இபிஎஸ் அரசாங்கம் பெண்கள் பாதுகாப்பாக என்ன செய்துள்ளது, பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை, நேற்று தாம்பரம் ரயில் நிலையத்தில் பெண் வியாபாரி பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார், மூன்று நாட்களுக்கு முன்பாக இதே போன்ற ஒரு சம்பவம் நாகப்பட்டினத்தில் நடந்திருக்கிறது. அவங்க கொடுத்துருக்காங்க, இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ரெண்டு இன்சிடென்ட்ஸை வச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சின்றது ஒரு குற்றம், ஒரு தவறு நடந்தால் அது வேணும் நடந்துச்சா இல்லை வேண்டாம் நடந்துச்சா, அதற்கும் வந்து பெண்கள் முன்னேற்றத்துக்கு சம்பந்தம் இருக்குதா ஆட்சி, அது கிடையாது. இந்த சம்பவத்தில் கவனக்குறைவு, இந்த சம்பவத்தில் ஆட்சியாளர்கள் மீது குற்றம், அதை சொல்ல வேண்டிய கடமை அந்த பெண்ணுடைய உறவினர் அப்படின்ற விதத்தில் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் இருக்குது. அந்த உணர்வை கண்டிப்பாக வெளிப்படுத்தி தான் ஆகணும். அது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு திமுகவில் இருக்கிற உறுப்பினர்களே கூட அதை வரவேற்பாங்க, ஆமாம் இது தவறு தான் அப்படின்றது. அதனால் அது ரொம்ப டீட்டெயில் கொள்ள போல். இப்போ வந்து என்சிஆர்பி ரிப்போர்ட்டு சொன்னார். என்சிஆர்பி ரிப்போர்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எட்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஏழு அதிகரித்திருக்கிறது. குழந்தைகள் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், போக்சோ குற்றங்கள், அந்த போக்சோ ஆக்ட் பிரகாரம் எடுத்த வழக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு தமிழ்நாட்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, பன்னெண்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. இதெல்லாம் வந்து என்சிஆர்பி ரிப்போர்ட்டில் இருக்கிறது. நான் அது ஃபுல் டீட்டெயிலுக்குள்ளே நான் போக விரும்பல. தமிழ்நாட்டை பொறுத்த இப்போ இது வந்து அரசியல், இதை விட்டுருங்க. இப்போது நம்ம முதலமைச்சர் ஐயா சொன்ன விஷயங்கள் எப்படின்னா, அவர் சொல்கிற விஷயங்கள் வந்து உண்மையில் எக்ஸ்பயர் ஸ்டாக்குன்றது நான் ஒரு குறிப்பிட்ட கட்சியோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ அவர் நினச்சி சொன்னதாக நான் நினைக்கல. அதான் என்னென்னா, பழமைவாதிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள், கண்டிப்பாக இருக்கிறாங்க.
எல்லாரையும் ம்
அதாவது அந்த பெண்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய வகையில் பழமைவாதிகள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அது சில கட்சி அடையாளமாக, சில கட்சியில் அதிகமாக இருக்கலாம், சில சமூகம், சில ஜாதிகள் அதிகமாக இருக்கலாம்.
சில மொழி பேசுபவர்கள் மத்தியில் அதிகமாக இருக்கலாம். சில மாநிலங்களில் அந்த சூழ்நிலை அவங்களுடைய என்வாயன்மெண்ட்டை வச்சு அது அதிகமாக இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது இல்லைன்னு சொல்ல, அதை தாண்டி திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டிருக்காங்கன்னா நிச்சயமாக பாடுபட்டிருக்காங்க. முத்துலட்சுமி ரெட்மி அம்மையார்லேருந்து ஈவேரா பெரியார்லேருந்து தொடங்கி
ஒரு இது பெண்கள் முன்னேற்றத்தை நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு. நாம வந்து இன்னைக்கு முதலமைச்சர் சொன்ன மாதிரி ஹையர் எஜுகேஷன்ல இருந்து ஜிஆர் ரேஷியோலேருந்து ஹையர் ஸ்டடீஸ்ல இருந்து எல்லாவற்றிலையுமே பெண்கள் ஓரளவுக்கு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுது ஒரு பக்கம் வராங்க. இன்றைக்கும் கிராமங்களில் பெண்களை நகரங்களுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கு தயங்கக்கூடிய பெற்றோர்கள் தமிழ்நாட்டிலும் இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்ப ஊடகங்கள்ல தொடங்கி நம்மளுடைய அரசியல் கட்சிகள்ல தொடங்கி இன்னும் இன்னைக்கு தேசிய தகவல் மையம் அது வந்து தொழில்நுட்ப கோளாறுனால எஃப்ஐஆர் லீக் ஆனுச்சுன்னு சொல்ற பதிலுக்கும் அந்த எஃப்ஐஆரை ஊடகங்களே முன் முன் வந்து வேக வேகமா நான் ஃபர்ஸ்ட் வெளியிடணும் அப்படின்னு நினைச்ச தருணங்கள்லாம் இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்ட பெண் இனி வந்து புகார் சொல்றதுக்கே யோசிக்கக்கூடிய தருணமா மாத்திக்கிட்டே இருக்குல்ல. இது எல்லாமே சென்சேஷனான ஒரு விஷயமா இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா அதாவது
அந்த பொண்ணை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் டிராமாவுக்கு தள்ளுறதாவே இருக்கு இல்லையா?
மிகப்பெரிய விஷயம் அது. ஏன்னா இப்போ மூன்று விஷயங்கள் இந்த அரசாங்கம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்லணும். குற்றவாளி என்பவர் இவர் மட்டும்தானா, இல்லைன்னா இதில் நிறைய இருக்குதா, பின்புலம் ஏதாவது இருக்கிறதா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்ட விக்டிம் ஒரு பெண்ணோடு முடிஞ்சுதா, இல்லை கடந்த காலங்களில் வேற பெண்கள் வேற ரூபத்தில் ஏதாவது ஒன்று நடந்திருக்குதா, இந்த ரெண்டும். மூன்றாவது விஷயம், இனிமேல் பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கணும், படிக்கிற மாணவர்களுக்கு இந்த மூன்று விஷயத்திலையும் இந்த அரசாங்கம் வந்து முழு முடிவோட முழு முனைப்போட ஈடுபட வேண்டும் என்பதுதான். இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் அதுதான். இப்போ இது வந்து இன்சிடெண்ட்டாக லீக் அவுட் ஆச்சா, ஆக்சிடெண்ட்டா, இல்லைன்னா வாலண்டியராக ஆச்சான்றது தெரியாது, ப்ரூவிங்கில் தான் தெரியும். ஆனால் என்னென்னா இருபத்தி நாலு மணி நேரம் நேரம் இருக்கிறது என்று சட்டத்துறை அமைச்சர் சொன்னார். ஒரு கைது செய்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் நேரம் இருக்கிறதுனா அந்த இருபத்தி நாலு நேரம்ன்றது எந்த சட்டத்துலையும் இல்லை, பிஎன்எஸ்லையும் இல்லை, எதுலையுமே இல்லை. ஆனால் அவர் சொன்னார் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குமா, ஆனால் நாங்கள் ரெண்டு மூணு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரத்தில் கைது பண்ணிட்டோன்றார். கரெக்ட், நம்ம பாராட்டுறோம், ஒரு ஒருத்தரை கைது பண்ணியாச்சு. அதற்கு பிறகு விசாரணையில் தான் யார் சாரு இதெல்லாம் கூட விசாரணையில் தெரியும், அது வேறு விஷயம். கட்சி சார்பானா கட்சி சார்பாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். அடுத்து அதுக்குள்ளேயே நான் டீட்டெயில்ஸ்குள்ளே போகல, இன்றைக்கி விவாதத்துக்கு அது பொருள் இல்லை. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இப்போது நீங்கள் அந்த எஃப்ஐஆர் லீக் ஆன பிறகு லீக் ஆனது வந்து இன்டென்ஷனாக இல்லை, சரி யார் டவுன்லோட் பண்ணா, அது ஏன் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கைது பண்ண முடியல, அவங்கள கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா? இது ஒரு பக்கம் குற்றவாளியை கைது பண்ணியாச்சு, இந்த குற்றம் செய்தவர்களையும் கைது செய்திருக்கணும் இல்லையா, உடனடியாக கைது செய்திருக்கணும். இப்போ நீதிமன்றம் வந்து நேற்று தான் வந்து சிறப்பு புலனாய்வு எஸ்ஐடி அமைச்சாங்க. அதுக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்மளுக்கு டைம் இருந்துச்சு.
அதான் ஒரு பக்கம் நீதிமன்ற நடவடிக்கை, எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு அவங்க அவங்களுடைய ரிப்போர்ட் அன்னைக்கு நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தேசிய மகளிர் ஆணையம்னு அந்த பெண்ணை சுற்றி நடக்கிற இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இது வந்து திரும்ப திரும்ப அந்த பெண்ணுக்கான ஒரு டிராமாவா மாறிக்கிட்டே இருக்கோ அப்படின்ற இடத்துல இருந்தும் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா?
இல்லை அந்த
அதாவது ஒவ்வொரு முறையும் இது தொடர்பான செய்திகளை வரும்போது அந்த பெற்றோர்கள் அணுகிற விதத்துல தொடங்கி இந்த செய்திகளை அரசியல் கட்சிகள் கையாளுகிறதுல தொடங்கி எல்லாவற்றையும் சேர்த்து கணக்கில் ஆளும் அரசு இதை எப்படி கையாள்கிறது, எதிர்கட்சிகள் எப்படி கையாளுறாங்க, அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் பொழுது என்னவா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பெரும்பாலான இன்னைக்கு கிராமங்கள்ல குழந்தைகள், குறிப்பா குழந்தைகள் பெண்களுக்கு வந்து பாலியல் வல்லுறவு நடந்தா ரிப்போர்ட்டே ஆகுறதுல. நீங்க என்சிஆர்பி டேட்டாவை சொன்னீங்க, அந்த டேட்டாவே பாதிதான், இன்னும் ஆகாதது இருக்கு. நம்ம குடும்பத்துக்கு அவமானம் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள் இன்னும் இருக்கிறார்கள். பெண்ணை வைத்து தான் குடும்பத்தோட மரியாதைன்னு சொல்லக்கூடிய அப்படியான இடத்தையெல்லாம் எப்ப நம்ம கடக்க போறோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை சுயிதா, இந்த இந்த விஷயம் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெண்ணுக்குன்னு சொல்ல, நான் பெண்மைக்கு, மாணவிகளுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு தீர்வாக இருக்கட்டும் அப்படின்றது தான் நம்ம அரசாங்கம் வந்து இந்த முனைப்பை எடுக்கணும் அப்படின்றதும். அரசாங்கத்துக்கிட்ட தவறு இருக்கலாம், இல்லை எதிர்கட்சிகளுடைய போராட்ட வீரியத்தில் அது வடிவத்தில் கூட ஏதாவது இப்படி இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ரெண்டுமே ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நோக்கி செல்லணும், அதுதான் முக்கியம். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட பெண்ணை குறித்து கிடையாது, பெண்களை குறித்து, பெண்மையை குறித்து, மாணவிகளை குறித்து, அதுதான் நம்மளுடைய திராவிடம் அப்படின்றது. அதுதான் நம்ம சித்தாந்தத்தை மெய்ப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது. இந்த நேரத்தில் அதை மெய் மெய்ப்பிக்கணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை திருமணம் சொன்னீங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆர்டிஐ ஆக்டில் போட்டு எடுத்ததில் என்ன இருக்குதுன்னா, ஐம்பத்தைந்து புள்ளி ஆறு சதவீதம் குழந்தை திருமணம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகரித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு குழந்தை திருமணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினோரு மாதங்கள் அப் டு நவம்பர் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது புகார் வந்ததின் பேரில் தடுக்கப்பட்ட திருமணங்கள், குழந்தை திருமணங்கள் தடுக்கப்பட்டது.
என்சிஆர்பி டேட்டாவா சொல்றீங்க நீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஈரோட்டில் அறுபத்தி ரெண்டு குழந்தை திருமணம் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈரோட்டில் நூற்றி ஐம்பது, அறுபத்தி ரெண்டு அப்படியே நூற்றி ஐம்பது ஆயிடுச்சு போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும். திருநெல்வேலி, அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது திருநெல்வேலி. திருநெல்வேலியில் கடந்த ஆண்டு நாற்பத்தி ஒம்பது குழந்தை திருமணங்கள், இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி மூணு குழந்தை திருமணங்கள் நடந்திருக்கிறது. புகார் வந்தது எடுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூவாயிரத்தி அறுநூற்றி ஒம்பது புகார்கள், அதில் எழுபது சதவீதம் நமது காவல்துறையால் தடுக்கப்பட்டது, திருமணம் நடைபெறாமல் தடுக்கப்பட்டது எழுபது சதவீதம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூவாயிரத்தி நாற்பத்தொம்போது புகாரில் அறுபத்தைந்து சதவீதம் தான் தடுக்கப்பட்டிருக்கு. அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. முன்னாடி எழுபது சதவீதம், இப்போ அறுபத்தைந்து சதவீதம். இந்த ஆண்டு என்னன்னா ஐம்பத்தி மூணு சதவீதம் தான். கிட்டத்தட்ட பாதி திருமணங்கள் தான் தடுக்கப்பட்டது. பாதி திருமணங்கள் போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் இந்த நிலைமை இருக்குது. நம்ம இதில் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ நம்ம அரசாங்கம், ஸ்டாலின் அவர்களும் எத்தனையோ திட்டங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம், எல்லா திட்டங்களும் கொண்டு வராரு, காலை உணவு கொண்டு வந்திருக்கார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதையும் மீறி இந்த அளவுக்கு நடக்கும்போது இது எந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறது, இதை நம்ம அகலமான பார்வையோடு நம்ம பார்க்கணுமா இல்லையா தமிழ் பெண்களுக்கு, அதுதான் முக்கியம் அப்படின்றக்காக நான் சொல்கிறேன். உலக டேட்டாவை பார்த்தீங்கன்னா, இந்திய டேட்டாவை எடுத்துன்னு இப்போ ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி நம்ம கோவி செழியன் அமைச்சர் சொல்லியிருக்கார், இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம் தான் உயர்கல்வி படிக்கிறாங்க.
இந்திய அளவில். ஆனால் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு சதவீதம் உயர்கல்வி. அதில் நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதம் ஆண்களை விட அதிகமாக பெண்கள் உயர்கல்வி படிக்கிறாங்க.
பெண் பெண்கள் அதிகம் படிக்கிறாங்க.
இது பெருமைப்பட. ஆனால் என்னன்னா இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஐம்பத்தி ஓரு சதவீதம் பெண்கள் உயர்கல்வி படித்தாங்க. இப்போ அது நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு புள்ளி மூணா குறைஞ்சிருக்குது. இதையும் நம்ம கவனிக்கணும். இந்த விஷயத்திலும் நம்ம முன்னேற்றத்தை இல்லை, அதுதான் இப்போ ஒரு விஷயம் சொன்னதால சொல்கிறேன்.
பேசலாம். வில்சன் குறுக்கிட்டீங்க.
நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல எஃப்ஐஆர் போட்டிங்கல்ல, ஏ ஒன் பதிவாளராக போட்டிருக்க வேண்டியதானே? யார் வேண்டான்னு சொன்னது? பதிவாளர் தானே ஏ ஒன்று, அதுக்கப்புறம் ஏ டூ தானே கல்பிரிட்டு. ஏ ஒன் பதிவாளராக போட்டிருக்கணும், நம்ம வேண்டான்னு சொல்லியே. அப்போ நீங்கள் அதைத்தான் நம்ம கேட்குறோம். ஏன் விசாரணை வளையத்துக்குள்ளே அவங்கெல்லாம் வரல? ஏன் அவங்க இப்போ இன்றைக்கு வரைக்கும் வரல? ஒருவரை கைதோடு ஏன் நின்றுச்சு? அப்போ பதிவாளரை நீங்கள் போட்டிருக்கணும்ல, ஏன் போடல? அடுத்து என்ன கொடுக்குறேன், அவர் மனைவி மனைவி வேலை செய்ய.
நான் இல்ல நான் அதை ஏற்றுக்கொள்வேன்.
இப்போ நீங்கள் கேட்குறது கரெக்டு, பதிவாளர் குற்றம்னு சொல்கிறீங்க, நம்ம அருணன் சொல்கிறது கரெக்ட், அவரை சேர்த்து போட்டிருக்கணும். கம்யூனிஸ்ட் கேட்குறது கரெக்டு, அதுதான் சொல்கிறேன். அதே மாதிரி அவர் மனைவியை விசாரித்தீங்களா? மனைவியை குற்றவாளி இப்போ லிஸ்ட்டில் சேர்த்துருக்கீங்களா? தெரியாமல் இருந்திருக்குமா அப்படின்றது தான். இப்போ அதனால தான் பரந்துபட்ட விசாரணை ஏன் நடக்கவில்லை, ஒரு கைதோடு ஏன் நிறுத்தப்பட்டு விட்டது?
இல்ல, குற்றவாளியுடைய மனைவி எப்படி இதுல தொடர்பு படுத்துறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அவர் அவங்க வேலைக்கு வராங்கன்றதுக்காக இவங்க வந்து போகிறாங்க, இவன் வந்து போகிறான்னு தான் நம்ம சொல்லியிருக்காங்க. அப்போது விசாரணை வளையத்துக்குள்ளே சந்தேகப்படுபவர்கள் எல்லாரும் வரணும்ல, அதானே எஃப்ஐஆர். சார்ஜ் ஷீட்டுன்றது தான் வேற. இப்போ எஃப்ஐஆர்னு வந்து இன்னொன்று, அந்த ரைட்டரு ரைட்டர் மேலே இருங்க, இல்லை சொல்கிறேன், ரைட்டர் மேலே இருக்கிற சந்தேகம் இப்போ இல்லை இல்லை சுகி சுகிதாம்மா, நான் என்ன சொல்கிறேன் சுகிதாம்மா, நம்மளுக்கு தெரியும், ஒரு ஒரு இல்லை ஒரு புகார் ஒன்று கொடுத்தால் ஒரு புகார் ஒன்று கொடுத்தால் அது வந்து ரைட்டர்னு அதுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ்டு ரைட்டர் உட்காந்துருப்பாங்க.
இன்னைக்கு தவறு செய்யக்கூடிய ஆண்கள், நீங்க சொல்ற திருமணம் செய்த அத்தனை ஆண்களுமே பெண்களுடைய உடந்தையோட அல்லது அவங்க மனைவிகளுடைய ஒப்புதலோட செய்வாங்கன்னு சொல்ல முடியுமா? அது அந்த பெண்ணுக்கும் செய்யற துரோகம் இல்லையா?
புகார் கொடுத்தா சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்துருவாங்க, கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர் கொடுப்பாங்க. அந்த புகாரில் ஏற்புடையது வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தான் எஃப்ஐஆர் செக்ஷன் பிரகாரம் இருக்கிறதா.
பேசுவோம்,
ஏனென்றால் அந்த பெண்ணை கிராஸ் எக்ஸாமின் பண்ணியிருப்பார் ரைட்டரு, இப்படி எழுதணுமா, இப்படி எழுதுனாதான் வழக்கில் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போது அந்த பெண்ணை குறித்து எவ்வளவு இக்கட்டான விஷயங்கள் அப்படி எழுதியிருக்காங்க அந்த எஃப்ஐஆர்ல அப்படின்றது நீதிமன்றமே கண்டிச்சிருக்குது.
பேசலாம், பேசலாம்.
அதை தான் சொல்ல வரேன்.